திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தார பஞ்சமம், தலம் திரு அதிகை வீரட்டானம், பதிகம் 10, பாடல் 4, நாடு நடுநாடு. விழுமணி அயல் எயிற்று அம்பு வெய்யதோர் கொழுமணி நெடுவரை கொழுவிக் கோட்டினர். விழுமணி அயல் எயிற்று அம்பு வெய்ததோர் கொழுமணி நெடுவரை கொழுவிக் கொட்டினர். செழுமணி மிடற்றினர் செய்யர் வெய்யதோர் செழுமணி மிடற்றினர் செய்யர் வெய்யதோர் கெழுமணி அரவினர் கெடில வாணரே. செழுமணி மிடற்றினர் செய்யர் வெய்யதோர் கெழுமணி அரவினர் கெடில வாணரே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த நான்காம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இதில் திருமாலை பற்றி குறிப்பிடுகிறார். திருமால் வந்து எம்பெருமான் போருக்கு சென்றபோது தேவர்கள் எல்லாம் வந்து எம்பெருமான் வந்து முறையிடுகிறார்கள். அந்த அரக்கர்களுடைய கொடுமை தாங்க முடியாமல் எம்பெருமானோடு வந்து முறையிடுகிறார்கள். அப்போது இந்த பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மாணிக்கத்தை போன்ற திருமாலை வந்து திருமாலையும் தீயையும் காற்றுக்கடவுளையும் வந்து சேர்த்து ஒன்று சேர்த்து வில்லாக பயன்படுத்தினார். எப்படி பயன்படுத்தினார்? இந்த மேருமலை வளைத்து செய்யப்பட்ட வில்லினில் கோத்தவர் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்றார். இந்த போருக்கு செல்ற போது திருமாலுடன் உதவிகளாகவும் இந்த காட்டுக்கடவுள் தீ கடவுள் எல்லாரையும் ஒன்று சேர்ந்து மேருமலையை கோர்த்து அம்மனை கோர்த்து அரக்கர்களை அழித்தாருங்கிற இந்த பாட்டில் சொல்றார். அப்புறம் வந்து அழகிய கழுத்தினை உடையவர் சிவபெருமான். மிகவும் விருப்பத்துடன் சிவந்த ரத்தினங்களை தான் விருப்பத்துடன் அணிந்த கழுத்தினை உடையவர். அப்புறம் வந்து பாம்பை அணிகலனாக கொண்டவர். இவை இத்தகைய அழகிய தன்மை உடைய சிவபெருமான் எங்கே உள்ளார் அப்படின்னா கெடில வாணராக அதிகை வீரட்டானத்தில் உள்ளாருங்கிறத இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். திருச்சிற்றம்பலம்.